சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. ரகுராம்லேருந்து எல்லாரும் வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க நம்ம ரகுராம். அம்மா, பஞ்சாயத்தில் என்ன தெரியுமா நடந்துச்சு? அண்ணே நீ எதுக்கு நான் எனர்ஜி வேஸ்ட் பண்ணுற, நான் சொல்கிறேன்னு சொல்லி கிஷோர் வந்து நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. என்னது, மாயா மேலே புகார் கொடுத்துருக்காங்களா? என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க? அது மட்டும் இல்லைம்மா, யார் தெரியுமா, சீனு தான் மாப்பிள்ளையா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம சிவராமன். என்னது, சீனு தான் மாப்பிள்ளையா? பத்மாவுக்கு தூக்கி வாரி போட்டுருதான் அந்த இடத்துல. சாருக்கு என்ன சொல்றதுன்னு தெரில. அச்சோச்சோ, இந்த விஷயத்துல மட்டும் உண்மையை மாயா சொல்லிட்டானா அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ற மாதிரி ஆயிடும். ஏன் கல்யாணத்துக்கு மிகப்பெரிய ஆப்பு வச்சுட்டாரு கிஷோர், இப்போன்னு பார்த்து என்ன சொல்றதுன்னே தெரிலன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேரதிர்ச்சியா இருக்காங்க. எப்படி அவன் பொண்ணை பத்தி இது மாதிரிலாம் அபாண்டமா பேச மனசு வந்துச்சு? அம்மா இங்க வந்து சொல்லியிருக்கணுமா, நான் உண்டுலன்னு ஆக்கியிருப்பேன் சிவராமன் வந்து பேசுறாங்க. இங்க சொல்லியிருந்தா அவனுக்கு என்ன நடந்திருக்கும்னு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதனாலதான் இங்க எதுவும் சொல்ல முடியாம அவன் ஊரை கூட்டி பஞ்சாயத்துல வந்து சொல்லி நம்மளால எதுவுமே சொல்ல முடியாத அளவுக்கு நம்மளை அசிங்கப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்றாங்க அந்த இடத்துல நம்ம ரகுராமன். மகாலிங்கம் வந்து பேரதிர்ச்சியா வராங்க. என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, இப்படியெல்லாம் நடக்கும்னு நினைச்சு கூட பார்க்கல. சம்மந்தி, நீங்க கோவப்படுற அளவுக்கு பெரிய விஷயம்லாம் இல்லை. சம்மந்தி, மாயாவும் சீனும் ஏற்கனவே வந்து லவ் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் பஞ்சாயத்துல மாயா வந்து அது மாதிரி சொல்லிட்டான்னா நாங்கள் என்ன பண்றது? பொண்ணை வந்து இந்த வீட்டில் தான் சீனு மாப்பிள்ளைக்கு வந்து கொடுப்போன்னு நாங்கள் சந்தோஷமா வந்து இந்த கல்யாணத்தை வந்து ஜாம் ஜாம்னு வந்து பண்ணணும் யோசிச்சு வச்சுக்கிட்டு இருந்தா இப்படி ஒரு கடைசி நேரத்தில் வந்து பிரச்சனை வருதுன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. நீங்கள் என்னமோ பிரச்சனை வந்த மாதிரியே பேசுறீங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் சீனு எப்படி மாயா எப்படின்னா. அவங்க வந்து சின்ன பிள்ளைத்தனமாக விளாண்டுருக்கலாம். ஆனால் அதுக்குன்னு இப்படியெல்லாம் வந்து பேசுனா அது தப்பு தப்பு. எங்கள் வளர்ப்பு மேலே நான் வந்து நம்பிக்கையோடு தான் இருக்கேன். மாப்பிள்ளை நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்கிறதுனே தெரியாமல் வந்து சீனு வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நீ எதுவும் சொல்லாதடா, நாளைக்கு எல்லா உண்மையும் வந்து நீ சொல்லிடு. கண்டிப்பாக வந்து மாயா வந்து ரகுராம காப்பாற்ற தான் முடிவெடுப்பா. நீ வந்து கிஷோர் பக்கம் நில்லு, அவன் வந்து மாயா பக்கம் நிற்கட்டும் சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்பா அது சரி வரும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது இப்போதைக்கு மாப்பிள்ளை கிட்ட உங்கள்கிட்ட என்ன பேச்சு? சம்மந்தி, நீங்களும் வந்து ஊர் தலைவராக தான் இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது பஞ்சாயத்தில் எல்லாரும் கட்டுப்பட்டு தானே நிற்கணும். நீங்கள் என்ன இப்பயே வந்து கேட்குறீங்க? ஏன் ரகுராமுக்கு கேட்க தெரியாதா, இல்லை சிவராமனுக்கு கேட்க தெரியாதா? பஞ்சாயத்து கட்டுப்பாடு படி வீட்டில் இந்த மாதிரி விஷயத்தை பற்றி கேட்கவே கூடாது. அதுவும் இந்த குடும்பத்தில் ஒரு பிரச்சனை இருக்கிறப்ப இப்படிலாம் பேசவே கூடாது. அன்னைக்கு என்ன தெரியுமா நடந்துச்சு? சிவராமன் வந்து பிரச்சனையில் வந்து இருந்தப்ப அவர் வந்து சொந்த அண்ணனா சிவராமன்ட்ட என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அவர் தெரிஞ்சிக்கவே இல்லை. அதுதான் இந்த ஊரோட கட்டுப்பாடு. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு அந்த இடத்துல காமெடி பண்ணுறாங்க நம்ம மணிவண்ணன். ஆமாம், மணி சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான். இதெல்லாம் இப்போதைக்கு கேட்கவே கூடாது. இந்த ஊருக்குன்னு பழக்க வழக்கெல்லாம் இருக்குன்னு அந்த இடத்துல மாஸ் பண்ணுறாங்க. சம்மந்தி, எனக்கு பயமாக இருக்குது சம்மந்தி, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை. இந்த விஷயத்தை வந்து கேஷுவலாக விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்படியோடா நான் சமாளிச்சிட்டேன், நாளைக்கு உன் கையில் தாண்டா இருக்குது சீனு, போன வாழ்க்கை திருப்பி உனக்கு கிடைக்கிற மாதிரி சுச்சுவேஷன் அமையுது.
இந்த கோட்டையை வந்து விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கண்டிப்பாப்பா, மாயா ஏதாவது சொன்னாலும் நான் வந்து இல்லைன்னு தான் சொல்லுவேன், நான் பார்த்துக்கிறேன்ப்பா. ஏன்னா அந்த ஊரில் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சால் மட்டும்தான் எனக்கும் அவளுக்கு கல்யாணம் நடக்கும். கோயிலில் வச்சு கூட நான் பேசி பார்த்துட்டேன், ஆனால் அவ ஒத்துக்கவே இல்லை. சரியான சந்தர்ப்பத்தை வந்து கிஷோர் உனக்கு அனுப்பிச்சு கொடுத்துருக்காரு, பார்த்துக்க, இதை வந்து யூஸ் பண்ணிக்கங்கிற மாதிரி தான் அதிரடியாக மாசம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம மணிவண்ணன். எனக்கு மனசே ஆறலைங்க, விடுங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். மாயாவை இந்த குடும்பத்து பொண்ணாக நம்ம ஆக்கிக்கிட்டோம், கிஷோரோட பொண்ணு தான். ஆனால் இப்போ கிஷோர் பேச்சை வந்து கேட்காம நம்ம பேச்சு நம்ம பொண்ணாக வந்து மாறிட்டால. ஏற்கனவே இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி அவன் ஒரு தப்பு பண்ணான், திருப்பி அந்த தப்பு பண்ணணும்னு நினச்சி ஆர்வ கோளாறு பண்ணான், லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு. அது அவனை பொறுத்தளவு தப்பு இல்லைன்னா கூட நமக்கு லவ் மேரேஜ்லாம் செட்டே ஆகாது, அது இன்னமும் தப்புன்னா தப்பு தாங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம் வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க நம்ம மகாலிங்கம். என்னடா அது, என் பொண்ணு வாழ்க்கைக்கு நல்லா ஆப்பு வைக்க போகிறாங்க, ஏன்னா சீனு தான் மாப்பிள்ளைன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சதுனால தான் அவனை கட்டி போட்டு வச்சிருக்கேன். மாயா வந்து இந்த குடும்பம் தான் முக்கியம் நினச்சாலும் சீனு வந்து கடைசி நேரத்தில் வந்து சொதப்பிட்டா என்ன பண்ணுறது, எனக்கே பயமாக இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மகாலிங்கம். நீங்களாம் சொல்கிறீங்க, அந்த நம்பிக்கையில் போகிறேன். எப்போதுமே மாயா இந்த வீட்டு பொண்ணு தான், அதை யாராலையும் மாற்ற முடியாது. மாயாக்கு சூப்பரான எதிர்காலத்தை நான் அமைச்சு தருவேன், அவள் இருக்கிற ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி சூப்பராக மாப்பிள்ளையை வந்து நான் அமைச்சு தருவேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசிட்டு இந்த விஷயத்தை அப்படியே விட்டுருங்க, இதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் மட்டும் மாதம் வந்து போகிறாங்க அந்த இடத்துல. நைட் ஆகிடுது, எதுவுமே சொல்ல முடியாமல் தர்ம சங்கடத்தில் வந்து அந்த இடத்துல வந்து நான் யார் பக்கம் நிற்க போகிறேன், ரகுராம் பக்கமா இல்லை கிஷோர் பக்கமா? ஆனால் பத்து சவுக்கடி ஒன்று தானே, அது யாருக்கு கொடுத்தா என்ன, ரெண்டுமே வந்து என்ன வளர்த்தவங்களுக்கு நான் அடி கொடுக்க போகிறேன்னா இல்லை என்ன நம்புறவங்களுக்கு நான் வந்து நேர்மையாக இருக்க போகிறேன்னா ஒன்றும் புரியல. இப்போதைக்கு நான் எதை நோக்கி போகிறேன்னு எனக்கே தெரில. அப்போன்னு பார்த்து நம்ம தனா வந்து டைரியை எடுத்துகிட்டு மாதம் வந்துகிட்டு இருக்காங்க. டைரியை வந்து புடவையில் ஒழிச்சு வச்சுட்டு வராங்க. என்ன மாயா, நீ யார் பக்கம் ஃபேவராக வந்து நிற்க போகிற, அப்பா பக்கமா இல்லை எங்கள் அப்பா பக்கமா? பெரியப்பா பக்கம் தான் நிற்க போகிறேன். அப்போனா உங்கள் அப்பா வந்து பத்து சவுக்கடி வாங்க போகிறாங்களா? சவுக்கடி எப்படி இருக்குன்னு தெரியுமா? உன் மனசில் இருக்கிற காயத்தெல்லாம் வந்து அப்போனா லேசு போக்கில் வந்து விட்டுலான்னு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம தனம். ஏன்னா அந்த டைரியை பார்த்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே தெரிஞ்சிருச்சு, சீனுவை தான் லவ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு வந்திருக்காங்க அந்த இடத்துல தனம். மாப்பிள்ளையை வந்து வேணான்னு சொன்னது அந்த கல்யாண எபிசோடு இது எல்லாத்தையும் வந்து அந்த டைரியில் வந்து தெள்ள தெளிவாக வந்து எழுதியிருக்காங்க போல இருக்கு நம்ம மாயா. இது எல்லாத்தையும் வந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி தான் சீனுக்காக வந்து எமோஷனலாக வந்து எழுதியிருக்காங்க. இது எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டு தான் அங்கே நிற்கிறாங்க. சரி, அப்போனா சீனு தான் மாப்பிள்ளைங்கிற விஷயத்த வந்து ஏன் என்கிட்ட வந்து இத்தனை நாளாக சொல்லவே இல்லை? ஓ, எங்கள் அப்பா வந்து சொன்னதுனால நீ எல்லாம் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்களா? அப்பா வந்து சும்மா சொல்கிறாங்க. ஆமாம், அப்பா வந்து சும்மா தான் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த மாப்பிள்ளை யாருங்கிறதே உனக்கு தெரியும், உங்கள் அப்பாவுக்கு தெரியும். உங்கள் அப்பா ஏன் சும்மா சொல்லணுங்கிற மாதிரி பாயிண்ட் வச்சு பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம தனலட்சுமி.
இனி என்ன சொல்கிற? எங்கள் அப்பா வந்து சும்மா தான் சொல்கிறாங்க, இந்த விஷயத்தை அப்படியே விடுறியா? அப்போனா இந்த டைரிக்கு என்ன அப்படின்னு சொல்லும்போது இந்த டைரியில் அந்த மாப்பிள்ளை யார் என்ன ஏதுன்னு டோட்டலாக என்டையராக எழுதி வச்சிருக்க. எப்போதும் என்ன சொல்லுவேன்? நான் வந்து பாதுகாப்பாக இருக்கணும், எனக்கு எந்த முடிவும் எடுக்க தெரியாது, நான் வந்து ஏதாவது ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டேன்னா இந்த ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து என்ன நினச்சி அப்படியே ஏமாந்து போயிடுவாங்க. தனா வந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமான்னு சொல்லி மாயா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. உன்னை பாதுகாக்க வேண்டியது ஏன் பொறுப்பு, கடைசியில் கார்த்தி நீ தானே கல்யாணம் பண்ண போறீங்க, அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்க. எல்லாமே எனக்காக பண்ண எனக்காக பண்ணேன்னு சொன்னேன், உன்னோட பாசத்தை எல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இப்போ மாயா உன் காதலை வந்து விட்டு கொடுக்க போறியா? நானும் தானே லவ் பண்ணேன், லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணேன். ஆனால் இந்த விஷயத்தை தெரியாத அளவுக்கு நீ கவனமாக தான் இருந்திருக்க. ஆனால் உன் காதலை விட்டு கொடுக்க போறியா மாயா? அந்த வலியை உன்னால் தாங்க முடியுமா? நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் தானோ, என்னால் தாங்க முடியாது தான். ஆனால் இத்தனை நாளாக வந்து நான் எல்லாம் பார்த்துட்டேன். ஏன்னா நான் வளர்ந்த விதம் அந்த இடத்துல நீ சின்னதாக ஆசைப்படுற விஷயம் கூட எனக்கு வந்து ஈஸியாக வந்து கிடச்சிரும் நான் வாழ்கிற இடத்துல. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் எனக்கு இதெல்லாம் பிரச்சனையே இல்லை. இத்தனை நாளாக எனக்கு சொந்த பந்தமே இல்லாமல் ஸ்கூல் டேஸு காலேஜ் டேஸுன்னு நான் அங்கே வந்து ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் எங்கள் அப்பா எங்கள் அம்மா மூணு பேர் தான். அதுவும் அப்பா வந்து வெளிநாட்டில் வேற எங்கேயோ வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ எனக்கு லவ்ங்கிற விஷயத்தை மட்டும்தான் நான் இழக்கிறேன். ஆனால் ஒட்டுமொத்த சொந்தமும் எனக்கு கிடச்சிருக்கு. இந்த லவ்வை இழந்தா எனக்கு இது புதுசாக இருக்குது தானோ. நீ வந்து இத்தனை நாளாக கூட்டு குடும்பத்தில் இருந்திருக்க இருபது வருஷம், நான் இருந்ததே இல்லை. இப்போ சமீபத்தில் ஒரு ஆறு மாதமாக தான் நான் இந்த ஃபீலிங்கை வந்து உணர்ந்துக்கிட்டு இருக்கேன். அதனால இந்த ஃபீலிங்கை என்னால் விட்டு கொடுக்க முடியாது. என்னால் என் காதலை கூட விட்டு கொடுக்க முடியும். ஆனால் இந்த ஃபீலிங்கை வந்து எனக்கு காதலோட ஒரு படி பெருசு தான் இந்த கூட்டு குடும்பத்தோட ஒரு மதிப்பு, ஒரு கௌரவம். அதுவும் என்னால் வந்து இழக்கக்கூடாது. எங்கள் அம்மா வந்து அந்த காலத்தில் பண்ண தப்பை எனக்கு வந்து இன்னமும் வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து நான் காதலிக்கவே மாட்டேன், நான் காதலிச்சது எல்லாமே தப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம மாயா. தனா வந்து இதெல்லாம் கேட்டுட்டு வேலிடான பாயிண்ட் தான், உங்கள் அம்மா அந்த காலத்தில் தப்பு பண்ணிட்டாங்க, இன்னமும் வந்து அவங்க பொண்ணு இது மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அவ பேர் உனக்கும் வேணாம் உங்கள் அம்மாவுக்கும் வேணான்னு சூப்பராக தான் யோசிக்கிற. ஆனால் உன் காதலிச்ச மனசுக்கு உனக்கு வெளிப்பார்வைக்கு வந்து நீ சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நடித்தாலும் ஆனால் உள்ளுக்குள்ளே உனக்கு வேதனையாக இருக்குமே, அதை பற்றி என்ன நினைக்கிற? எல்லாத்துக்கும் எல்லாம் கிடச்சிடாதுமா, சில பேருக்கு கிடைக்கும், சில பேருக்கு கிடைக்காது. பாத்தியா உனக்கு அமைஞ்சிருச்சு, எனக்கு அமையலை, அவ்வளோதான். அடுத்த நாள் காலையில் பஞ்சாயத்தில் வந்து நிற்கிறாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து அந்த இடத்துல தான் நிற்கிறாங்க போல இருக்கு. ரகுராம் வந்து கேட்குறாங்க, கிஷோர் சொன்னது உண்மையா பொய்யா? மாயா இப்போ சொல்லுமா அப்படின்னு சொல்லும்போது அவங்க இந்த பக்கம் கிஷோரை பார்க்குறாங்க, இந்த பக்கம் ரகுராமை பார்க்குறாங்க. எதுவுமே சொல்ல முடியாமல் வந்து தர்ம சங்கடமாக வந்து நிற்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோடு வந்து வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இப்போ அவங்க கிஷோரை காப்பாற்ற போகிறாங்களா இல்லை நம்ம ரகுராமை காப்பாற்ற போவாங்களா? ஆனால் ரெண்டு பேரையும் சேர்த்து தான் காப்பாற்றுவாங்க நான் நினைக்கிறேன். கீழே கமெண்ட் செஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.